எல்லாருமே மொத்த பேர் அவனை செருப்பால் அடிச்சுக்கிறாங்க. ஏன் ரஜினி அம்மா பற்றி நான் தப்பாக பேசிக்கிறேன்னா, இல்லை பங்காரு அடிகளை பற்றி தப்பாக பேசிக்கிறேன்னா, எல்லாரும் பற்றி தப்பாக பேசுனா அவன் இந்த தாயை பழிக்கணும், பெத்த தாயை பழிக்கிறது சமம். ஒன்றரை வருஷம் அங்கே எப்படிடா புள்ள பெத்த நீ? எந்த aghori புள்ள பெத்து வச்சுக்கிறான்? இது தர்மத்துக்கும் அநியாயத்துக்கும் நடக்கிற போராட்டம். இது பக்திக்கும் அந்த பரதேசிக்கும் நடக்கிற போராட்டம். இது கை கால் நல்லா இருக்குது, போய் வேலை செஞ்சு பொழைக்கலாம், மூட்டை தூக்குடா, இல்லைன்னா இங்கே வா நான் பார்த்துக்கிறேன் உன்னை, நான் சம்பாதிச்சு உனக்கு போடுறேன் வா, உன் குடும்பத்துக்கு போடுறேன் வா, உன் பொண்டாட்டிக்கும் சேர்த்து சோறு போடுறேன்.
இன்னைக்கு அவர் வந்து உங்கள பார்க்கிறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வரட்டும், அவன் வந்துட்டோம் ஃபர்ஸ்ட்டு. அவன் முதல் எப்படி வருவான் நான் பார்க்குறாங்க. அந்த கிளம்பி காசு பணமே எங்களுக்கு ஒன்றுமே கிடையாது, நாங்கள் போட்டோம்னா உனக்கு பிச்சை எவ்வளோடா வேணும் உனக்கு?
இப்ப அகோரிகள் பேய் ஓட்டுவாங்களா?
கண்டிப்பாக கிடையாது. அவங்க எல் உனக்கு எவன்டா சீர்னா ஏற்றுக்குமா இந்த மூஞ்சை, இந்த பரதேசியை? இவனை மாதிரி வந்து நான் முட்டை மஞ்சிச்சு இது பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன் அதெல்லாம் நம்ம சொல்கிற அவசியமே கிடையாது. கெடுவான்னு கேடு நினைப்பான். இதே கேமரால அவன் ஹெட்லைன்ஸ் வந்துடுவான். இதே வீடியோவில் அவன் ஹெட்லைன்ஸ் வரலன்னா நான் பேரையே மாற்றிக்கிறேன்.
மேம், அவர் வந்து அகோரியிலே மூணு டைப் இருக்காங்க. நான் வந்து மூணு
அகோரியில் ரெண்டே ரெண்டு சம்பிரதாயம் தான். நீ வந்து எந்த பரம்பரை, எந்த பரம்பரை உனக்கு தீட்சை கொடுத்தது? நான் சாமுண்டி மலைக்கா கிரி பரம்பரை நான்.
இப்ப நான் உங்களோட பூஜையா இருக்கட்டும், இல்ல மற்றவர்களோட பூஜையா இருக்கட்டும், ஒரு கஷ்டம்னு வருவாங்க. அவங்களுக்கு நீங்க வந்து அ பூஜை பண்ணி அத நிவர்த்தி பண்ணுவீங்க. ஆனா எந்த இடத்துலயுமே சாபம் குடுத்துறேன், முட்டை மந்திரிச்சு வச்சிருக்கேன்.
அது மகா பாவம் இல்லை. இப்போ நம்ம கிட்ட கூட எவ்வளோ பேர் பூஜைக்கு வந்து சொல்லுவாங்க, அம்மா எனக்கு இந்த மாதிரி வந்து இந்த மாதிரி ஆயிடுச்சு, என்னை துரோகம் பண்ணாங்க சொல்லுவேன். அப்படி சொல்லாத. ஏன்னா இந்த பூஜை உன் கர்மாவை கழிக்கிற பூஜை. ஏன்னா காசி தேவியை வச்சு நம்ம வழிபாடு பண்ணுறோம், காசி விஸ்வநாதர் வச்சு கால பைரவர் வச்சு வழிபாடு பண்ணுறோம். அதனால உனக்கு கெட்டது எது நடந்தாலும் அந்த கெட்டதை விளக்குற சக்தி அவளுக்கு மட்டும்தான் உண்டு. அப்போ அது விளக்கும் பொழுது எங்கேருந்து போவோம்? எங்கேருந்து வந்து அங்கே தான் போவோம். இல்லை நீ வேற தனியாக ஏன் பில்லி சூனியை வச்சு அந்த பாவத்தை நீ சுமந்துக்கிறது தான் சொல்லுவேன் நான். ஸோ நம்ம வந்து ஒரு ஒரு மாந்திரிகத்தை கூட ஒரு பக்தி நெறியா ஒரு ஒரு பயப்படாமல் ஒரு தெய்வத்துக்குள்ளே போகும் பொழுது இதுதான் முறைன்னு இருக்குது. அந்த முறைக்குள்ளே போனாதான் அது சகலமும் சித்தியாகும். அதை விட்டு நான் இப்படி பண்ணுவேன், நான் அப்படி பண்ணுவேன், நான் இப்படி பண்ணுவேன்னா இன்னைக்கு வந்து யா அதை தான் சொல்கிறேனே, யார் வேணால் விபூதி பூசிக்கிறாங்க, யார் வேணால் கழுத்தில் ருத்ராட்சம் மாதிரி நாங்கள் அங்கே தெரிஞ்சுக்கின்னு போய் காசு கேட்குது, அதுவே ஃபஸ்ட்டு தப்பு. நம்ம என்ன பண்ணுறோம், ஐயோ சிவா மாலை போடும், அந்த மாலைக்குள்ள மரியாதைக்காக காசு போய் கொடுத்துட்றோம். உண்மையா இல்லையா? புரியுதா? ஏன் அவங்கள ஒன்று அவன் கை கால் நல்லா இருக்குது, போய் வேலை செஞ்சு பொழைக்கலாம், மூட்டை தூக்குடா, இல்லைன்னா இங்கே வா நான் பார்த்துக்கிறேன் உன்னை, நான் சம்பாதிச்சு உனக்கு போடுறேன் வா, உன் குடும்பத்துக்கு போடுறேன் வா, உன் பொண்டாட்டிக்கும் சேர்த்து சோறு போடுறேன். ஆல்ரெடி பத்து குடும்பத்தை சோறு போட்டுருந்தாக்குறேன் நான். நாங்கள் சொல்லி நாக்குறோம்.
இன்னைக்கு ஒரு வீடியோல மனைவியோட வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு. நிறைய வீடியோகள்ல நீங்க நீங்க சொன்ன மாதிரியே எனக்கு இங்க எல்லாரும் என்னை பார்க்க வர்றாங்க அப்படின்றதுக்காக அவங்க வந்து தப்பு தப்பா சொல்றாங்க அப்படின்ற மாதிரி விஷயத்தையும் சொல்றாரு.
கரெக்ட். இங்கே எல்லாரும் பார்க்க வந்து அங்கே போனாலும் நான் அதை கவலைப்படுவேன். ஏன்னா எங்களையும் இங்கே யாரும் பார்க்க போனோம் நாங்கள் பார்க்கக்கூடாதான் சொல்லுவோம். ஏன்னா நாங்கள் பார்க்கக்கூடாது, அவ்வளோதான். பார்க்கக்கூடாது தான் பார்க்கக்கூடாது. எங்களுக்கு பூஜை தான் எங்கள் பலம், எங்களுக்கு கொடுத்த உத்தரவு அதுதான். நான் வந்து நான் வந்து பரிபூர்ணமாக இதுக்குள்ளே போகணும்னா எங்களுக்கு எங்கள் குருமாக என்ன சொல்லி கொடுத்தோ அதை நாங்கள் பண்ணின்னு இருக்கிறோம். இது இங்கே எங்கே பார்க்கறது என்ன இருக்குது? இப்போ நீ பார்த்துருக்கீங்க, வந்திருக்காங்களா யாராவது? வரமாட்டாங்க, நாங்கள் சேர்க்க மாட்டோம், சாமியை சாத்திடுவோம்.
இன்னைக்கு அவர் இன்னைக்கு அவர் வந்து உங்களை பார்க்குறேன்னு சொல்லியிருக்கிறாரு.
வரட்டும், அவன் வந்துட்டோம் ஃபர்ஸ்ட்டு. அவன் முதல் எப்படி வருவான் நான் பார்க்குறேன். அங்கேருந்து கிளம்பி அவன் எப்படி அங்கேருந்து கிளம்பி வருவான் நான் பார்க்குறேன். வந்துட்டு எப்படி போயிடுவான் நான் பார்க்குறேன். கரெக்ட் தானே? எப்படி வருவா எப்படி போகிறான் நான் பார்க்குறேன். அவன் கை காலை நடு நடுங்க ஆரம்பிச்சிடும் அங்கேருந்து கிளம்புறப்பவே. எப்படி வருவான் நான் பார்க்குறேன். ஆ பொண்டாட்டி பிள்ளைங்களோட இருந்துங்கன்னு நாகோரி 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 சொன்னால் நாங்கள் சும்மா இருப்போமா? மற்றவங்க வேணால் சும்மா இருக்கலாம்ப்பா. என்ன ஆல்ரெடி வந்து தமிழ்நாட்டில் ஆயிரத்தெட்டு பிரச்சனை ஓடி நிற்குது. எவனோ எவனுமே வந்து இந்து தர்மத்துக்காக எவனோ குரல் கொடுக்குறதும் கிடையாது. அந்த ஒரு பயன் ப அந்த ஒரு இதில் தான் இந்த மாதிரி பரதேசிங்கெல்லாம் வந்து பேசி நிற்கிறது.
இப்ப அவர் வந்து மனைவி கூட இருக்கிறது அது மட்டும்தான் அவர் பேசினதுல தவறா தெரியுதா, இல்ல மத்த விஷயங்கள் உங்களுக்கு எதுவும்?
எல்லாமே தப்பு. ஒன்றரை வருஷத்துல எப்படி அகோரி ஆக முடியும் என் கேள்வி. ஆக முடியாது. எந்த ஒரு சம்பிரதாயத்திலுமே கிடையாது. புரியுதா? எந்த ஒரு சம்பிரதாயம் உங்களுக்கு என்ன நான் விளக்கணும்னா கூட நான் விளக்கு வைக்கிறேன். நான் எனக்கு பிரச்சனை கிடையாது. யாராவது என் கூட வாங்க காசிக்கு, அங்கே உங்கள் அகோரி மடத்துக்கே கூப்பிட்டு போகிறேன். அங்கே அங்கே பேசுங்க, அவங்கக்கிட்ட ஹிந்தி பேச தெரிஞ்சவங்க வாங்க. நான் வாங்கன்னு தானே சொல்கிறேன். நான் அங்கே வந்து பேசுங்க. அவங்க எத்தனை கேமரா வரீங்களோ வாங்க, நான் கூப்பிட்டு போகிறேன். அவங்க அவங்க எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவாங்க. இன்றைக்கி என் குரு வந்து ஹரித்வாரில் இருக்கார். அங்கே சிக்னல் ப்ராப்ளம். அப்போ கூட வந்து நான் அவங்க கூட இருக்கிறவங்களுக்கு ஃபோன் பண்ணி த சொன்னேன் நான், இந்த மாதிரி பிரச்சனை போயினுக்கு சொன்னோன்னே நேற்று நைட்லேருந்து எனக்கு ஃபோன் பண்ணியிருக்காங்க. அந்த மாதிரி உனக்கு குரு யார்? நீ எந்த பரம்பரை சேர்ந்தவன்? எந்த அகோரி பரம்பரை? உனக்கு தீட்சை கொடுத்த அஞ்சு குருமார்கள் யாரு? நீ என்ன தீட்சை வாங்கியிருக்க சொல்லுங்க.
அதெல்லாம் அவர் தீட்சைன்ற வார்த்தையை கூட பயன்படுத்தின மாதிரி தெரியல எந்த இன்டர்வியூலையும்.
அப்புறம் எப்படி நீ அகோரின்னு சொல்லிக்க முடியும்? கரெக்ட் தானே?
இப்ப இது வந்து ஊரை ஏமாத்துறதுக்காக ஒரு விஷயம் பண்றாங்க. இது ஒரு நல்ல Business மாடல் நினைச்சிட்டாரா அவரு?
சரி, நான் சொல்றேன், நீ Business பண்ணி எப்படி வேணா பண்ணி ஒளிஞ்சு போ, தேவையில்லாத விஷயம். ஏன்னா எவ்வளோ பேர் வந்து அம்மா பேர் வச்சு சாப்பிட்றானுங்க. அதில் நீ ஒருத்தர் சாப்பிட்டுட்டு போய் யாரும் உன்னை கேட்க போதில்லை. என்னோட கேள்வி என்னன்னா ரெண்டே ரெண்டு விஷயம் தான். என்னோட குருமார்களான அகோரிகளை ஏன் வலிச்ச? ரெண்டாவது என்னோட தாயான மகாகாளி இவ காசில வந்து அவன் நேரம் அங்கே எப்படி இந்த மாட்டிக்கினா பாருங்க என்கிட்ட. இப்போ நான் என்ன சொல்றேன்னா, இப்படி ஒருத்தர் இல்லைன்னா இவன் சொன்னது உண்மையாயிருக்கும்பா. அதுக்காகவும் என்னவோ என்னை வந்து தமிழ்நாட்டை உட்கார வச்சுக்கிறா போல இருக்குது இவன். இவன் ஒரு இப்போ எல்லாருமே யோசிச்சாங்க, என்ன இவன் எப்படி பேசுறான், இது எப்படி என்னன்னு யாருக்கும் புரியல. ஏன்னா யாருக்குமே தெரியாது. ஃபர்ஸ்ட் காசியை பத்தி, அகோரிகள் பத்தி என்னன்னு தெரியாது, அகோரிகள் வழிபாடு என்னன்னு தெரியாது. நம்ம வழிபாடு எல்லாமே சுடுகாடு தான். இன்னைக்கு தான் நம்ம இடம் வாங்கினப்ப, அதுவும் இது உட்காந்துக்கிற மயான பூமி, இந்த பூமி தான் நம்ம பூஜையே பண்ணின்னு இருக்கிறோம். கரெக்ட் தானே? அப்படி இருக்கும்போது நீ எப்படி பேசுற சும்மா இருந்துடுறேன் நான். டே எங்களுக்கு காசு துச்சம் எங்களுக்கு.
காசு பணமே எங்களுக்கு ஒண்ணுமே கிடையாது. நாங்க போட்டோம்னா உனக்கு பிச்சை எவ்வளோடா வேணும் உனக்கு? நாங்க தரோம், எங்க மண்ணை பொண்ணாக்கி தருவோம் நாங்க, போ சொல்லிட்டு. பரதேசி நாயே, ஏன் பொய் சொல்ற? பொய் சொல்லி ஏன் பொழப்பு நடத்துற? உனக்கு வேஷம் போடுறதுக்கு ஆளே கிடைக்கலையா உனக்கு? வேற எந்த பேரும் கிடைக்கலையா உனக்கு? எங்க குருமார்கள் பேர் தான் கிடைச்சதா உங்களுக்கு? நாங்களே எங்க தலையில அடிச்ச மாதிரி எங்க குருமார்கள் பேர் சொல்ல மாட்டோம் என்னைக்குமே. அந்த குருவோட ஸ்தானத்தோட நின்றுக்கிறோம். ஏன்னா எங்களுக்கு என்ன வழிபாடு பண்ணியிருக்காங்க, எங்க வழிபாடு, அதை தான் நாங்கள் ஃபாலோ பண்ணிட்டு இருக்கிறோம் இன்னைக்கு வரைக்கும். உனக்கு எங்கேருந்து அவ்வளோ ஆணவம் வந்தது? உனக்கு யார்டா அந்த இது தண்டை கொடுத்தது? ஆ, எவ்வளோ பேர் நேற்று கூட ஒருத்தவங்க எவ்வளோ பேர் காரி துப்புறாங்க அவனை. சொல்லு. நீ வந்து நான் என்ன சொல்றேன்னா, நீ எப்படி வேணா இருந்துட்டு போ, எங்களுக்கு தேவையில்லாத விஷயம். எங்களுக்கு தெரியும், நீ எப்படி வேணா இரு, நீ கோடி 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 கூட உனக்கு கொட்டட்டும், சந்தோஷம்தான். என்ன நாங்கள் அதை பற்றி கேட்கல. ஆனால் தவறான தெய்வத்தை, தவறான தெய்வத்தின் வழிபாடை, தவறான குருமார்கள் பற்றி பேசி பங்கம் பண்ணாத, எங்களுக்கு கஷ்டமா இருக்குது.
இப்போ சமீபத்தில் அவர் பேய் ஓட்டுற மாதிரி ஒரு வீடியோ பார்த்தோம். இப்போ நீங்கள் வந்து தீட்சை வாங்கிட்டு ஸோ நீங்கள் ப்ராப்பராக ஒரு பூஜைகளை கற்றுக்கிட்டு பண்ணுறவங்க உங்களுக்கு முன்னாடி பேய் நிற்காது அப்படின்றத நீங்கள் சொல்லியிருக்கீங்க.
வரவே வராது. ஃபர்ஸ்ட் அங்கேயே ஆட ஆரம்பிச்சிடும், தொப்புன்னு ஊந்துரும் முத.
இப்போ அகோரிகள் பேய் ஓட்டுவாங்களா?
கண்டிப்பாக கிடையாது. அவங்க எல்லைக்கே வராது. அது காசியில் இருக்கிற எல்லைக்கும். சி அகோரிகள் வந்து எப்படின்னா, சி முத வந்து அந்த நம்ம வந்து வாரணாசிலேருந்து பாருங்க, இல்லை காசியில் பாருங்க, என்ன இல்லை வெஸ்ட் பெங்கால் பாருங்க, பெண்கள் திருநங்கைகள் இருக்கிற அகோரிகள் வந்து வெஸ்ட் பெங்கால் தான் ஆக்சுவலி. இவன் அதுவே போய் சொல்லிட்டான். கிண்ணர் அகோரி சொன்னான். கிண்ணர்னா திருநங்கைன்னு அர்த்தம்.
அவர் கிண்ணர் பாபா தான் என்னுடைய குருமார்னு சொன்னாராம்.
கிண்ணர்னா திருநங்கைன்னு அர்த்தம். அதுவே அவன் போய் சொல்லிட்டான். கிண்ணர்னா நாங்கள் தான் கிண்ணர். அதுவும் கிண்ணர் பாபா சொன்னான். உன்னால எதில் அடிக்கிறது தெரியாது. பாபா என்பது ஆண்களை குறிக்கும், மாதாஜி தான் பெண்களை குறிக்கும். அவன் சொன்னா கூட கிண்ணர் மாதாஜின்னு சொல்லிருக்கா, கிண்ணர் பாபான்னு எப்படிடா சொல்வேன் நீ? அதுவே தப்பு அவன். அப்ப இதுல இருந்தே தெரியுது அவன் எல்லாமே போயின்னு பெண்களையும் திருநங்கையும் கொடுக்கறதா மாதாஜி, ஆண்களை குறிக்கிறது தான் பாபாஜின்னு சொல்லுவாங்க. இப்ப சாய் பாபா, ஏன் சாய் அவர் பேரு, பாபா ஆண், மாதாஜி தான் பெண்ணை குறிக்கும். இப்ப நாங்கெல்லாம் வடநாட்டுக்கு போய் எங்களை மாதாஜின்னு சொல்லுவாங்க, எங்களை அவரு அகோரின்னு சொல்ல மாட்டாங்க. என்னன்னா அகோரிகள் சிஷ்யா அந்த அம்மா வந்திருக்காங்க, மாதாஜி தான் சொல்லுவாங்க. நீங்க வந்தீங்கன்னா தெரியும். அப்படி இருக்கும் பொழுது அம்மா அவங்களுக்கு அது வேலையே கிடையாது.
அப்போ அவர் பேய் ஓட்டுறதெல்லாம் வந்து சுத்தம்.
அவங்க ஏன் வந்து பேய் விட போறாங்க? எட்டு வச்சுன்னு போயினே இருப்பாங்க. அவங்களுக்கு அது வேலையே கிடையாது. அவங்களுக்கு வந்து எந்த ஒரு உலக பந்தத்துல எந்த ஒரு நாட்டத்துல இருக்க மாட்டாங்கப்பா. அவங்க அவங்க தனி லைன், அவங்க அவங்களோட தனி வழிபாடு. அவங்க வந்து பரமேஸ்வரன் தானே சிவம், தானே பிரம்மம், தானே பரம் பிரம்மம் சொல்லிட்டு உட்கார்ந்துருக்கிறவங்க அவங்க. அப்படி இருக்கும்போது இந்த மாதிரிலாம் வந்து பேசி எவ்வளோ பேரோட மனநிலையை வந்து இவன் குலைச்சிருக்கிறான் தெரியுமா? மன நிம்மதியை குலைச்சிருக்கிறான். இன்னைக்கு எப்போ நான் பேச ஆரம்பிச்சு எல்லாரும் பேச ஆரம்பிச்ச பிறகுதான் இன்னைக்கு மக்களுக்கு ஒரு திருப்தி, ஒரு நிம்மதி வந்திருக்குது. அது எனக்கு போதும்.
ஃபைனலாக கலையரசனுக்கு என்ன சொல்ல நீங்கள் விரும்புறீங்க?
உண்மையா இருன்னு சொல்றேன், வேற எதுவுமே உன்னை சொல்ல. நேர்மையாகவும் உண்மையாகவும் தர்மத்தோட இரு, அது போதும். தேவி உன்னை எப்படியாவது காப்பாத்துவா. கஷ்டம் எல்லாருக்கும் தான் வரும், யாரும் கஷ்டம் வரல. அதுக்குன்னு எங்களுக்கு கூட தான் கஷ்டப்பா, எங்களுக்கு இல்லாத கஷ்டமாடா உனக்கு வந்துருச்சு.
சொல்லு? பிறந்து பெற்றவங்களை எதிர்த்து, குடும்பத்தை எதிர்த்து, என்ன எல்லா வாழ்வாதாரத்தை விட்டு நாங்கள் எல்லாத்தையும் அறுத்து போட்டு இன்னைக்கு பொம்பளையாக நின்று நாங்கள் இன்னும் வந்து இந்த அம்மாவை நினச்சின்னு இன்னும் எத்தனை காலமும் இவ பாதத்தில் இருக்குமோ சொல்லி நினச்சி நாங்கள் எங்களோட உனக்கு கஷ்டம் வந்துருச்சு உனக்கு சொல்லுங்க. இல்லை நீங்கள் நிற்கிறீங்களா ஆம்பளை பொம்பளைங்க, உங்களோட கஷ்டம் வந்துருச்சு. எல்லாருக்கும் தான் கஷ்டம் இருக்குது. இப்போ கஷ்டம் கர்மா அனுபவிச்சாதான் கர்மா, கரெக்ட் தானே?
ஒருவேளை ஒருவேளை இவர் வந்து கா காசிக்கு போறாரு, மீண்டும் அகோரியாக ட்ரை பண்றாருன்னா, ஓகே.
பன்னெண்டு வருஷம் கழிச்சு தான், டுவெல் இயர்ஸ்
அப்படி இருந்தாலும் மனைவி மக்களோட வாழ முடியாது.
கண்டிப்பாக கிடையாது. அந்த பந்தம் மறந்துடும், ஆட்டோமேட்டிக்காக அறுத்துரும். அது உண்மையான அகோரிகள் இருந்தா நீ திருப்பி போகவே முடியாது. ஏன்னா அவங்களோட பயணம் மேலே தான் போகும், கீழே எப்படி வரும்? சரி, கீழேருந்து மேலே போயிட்டா நீ எப்படி மேலேருந்து கீழே வருவ? இது உலக பந்தம், இது அகோரிகள் நிலை. இங்கேருந்து நீ வந்துடுறனா இந்த ப்ராசஸ் இங்கே எல்லாத்தையும் எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சு தானே வர. நீ உன் உடம்புல ஒரு சொட்டு துணி இல்லாம நிக்கிறனா அது போய் முடிஞ்சிச்சு இல்லை. நீ சட்டை இல்லாம நடப்பியா? பேண்ட் இல்லாம நடப்பியா?
நடக்க மாட்டேன்.
நான் நடப்பனா?
நடக்க மாட்டீங்க.
சொல்லுங்க, நடப்போமா?
நடக்க மாட்டோம்.
அப்போ அந்த நிலைக்கு வரணும்னா முதல் நீ எப்படி இருக்கணும்? அப்போ நீ இங்கேருந்து இப்படி வரணும் இல்லை, இங்கேருந்து வரணும்னா அப்போ அந்த நிலை கடக்கிறதுக்கே ஒரு பன்னெண்டு வருஷம் இல்லை. நீ ஃபஸ்ட்டு இந்த குடும்பத்தில் இருந்த எல்லா பந்துக்குள்ளேருந்து வெளியே வரணும். அதுக்கப்புறமா அகோரிக்கு போகணும், நல்ல குருமார்கள் பார்க்கணும். அவங்க உன்னை ஃபஸ்ட்டு சீக்கிரமாக ஏற்றுக்கணும். உன்னை எவன்டா சீக்கிரமாக ஏற்றுக்குவான் இந்த மூஞ்ச, இந்த பரதேசிய? சொல்லுங்க. நாங்கள் மார்த்தட்டி சொல்லுவோம், எங்கள் குருமார்கள் இருக்காங்க, நாங்கள் அகோரி வாசி காஷி வாசின்னு சொல்லுவோம் நாங்கள். அதுக்கு சாட்சியாக தான் அம்மா அங்கேருந்து கொடுத்து அனுப்பிச்சிருக்காங்க. அங்கேருந்து வந்த வைவ. இதுக்கு மேலே என்ன சாட்சி எனக்கு வேணும்? எனக்கு இதுக்கு மேலே என்ன சாட்சி வேணும்? அங்கேருந்து வந்த விவ, காஷிலேருந்து வந்த விவ, எங்களுக்கு இதுக்கு மேலே என்ன வேணும்?
இப்ப அகோரி அப்படின்ற பெயர்ல வந்து அவர் இதெல்லாம் பண்றாரு அப்படின்றத சொல்லிட்டீங்க. இந்த மாதிரி ஒரு தெய்வத்தினுடைய பெயரையோ, காளியுடைய பெயரையோ, இல்ல அகோரின்ற பெயரையோ அவ பேர் எடு எடுத்தா அவருக்கு என்ன தண்டனை கிடைக்கும்?
நம்ம நம்மளுக்கு தெரியாது அது. ஏன்னா இவனை மாதிரி வந்து நான் முட்டை மஞ்சிச்சு இது பண்ணிடுறேன் அதை பண்ணிடுறேன் அதெல்லாம் நம்ம சொல்கிற அவசியமே கிடையாது. கெடுவான் கேடு நினைப்பான், புரியுதா? நீ எதை வந்து விதைத்தியோ அதை தான் நீ அறுவடை பண்ணணும். அதுதானே தர்மம், அதுதான் கர்மா. உன் தலையில என்ன எழுதியிருக்கோ நீ கர்மத்தை இப்போ அனுபவிச்சிட்ட. ஏன்னா அத்தனை பேர் வாயிலும் நீ உள்ட்ட இப்போ என் வாயில உள்ள அவ வாயில உள்ள இந்த மொத்த சமுதாயத்தின் வாயிலுமே நீ விழுந்துட்ட. உன்னை கடிச்சு துப்பி எல்லாருமே போட்டுருவாங்க இன்னும் கொஞ்ச நாள்ல. ரொம்ப நாள் கிடையாது, ரொம்ப கொஞ்சம் நாள் தான். பாருங்க வேணாம், இதே கேமரால அவன் ஹெட்லைன்ஸ் வந்துருவான். இதே வீடியோல அவன் ஹெட்லைன்ஸ் வரலன்னா நான் பேரையே மாற்றிக்கிறேன்.
மேம், அவர் வந்து அகோரியிலே மூணு டைப் இருக்காங்க. நான் வந்து மூணு.
அகோரியில் ரெண்டே ரெண்டு சம்பிரதாயம் தான். அவனை ஃபஸ்ட்டு அவன் எந்த சம்பிரதாயம்னு கேளுங்க. நாகாசாத் சம்பிரதாயம், நாத் சம்பிரதாயம். அதாவது மகாவிஷ்ணுவோட வம்சத்தில் வந்து தத்தாத்திரி வழியாக வந்து ஆதிசங்கரர் வந்து அது வந்து ஃபவுண்டராக தான். அதுலேருந்து பத்து ப அப்படியே அவர் வந்து பதிமூணு வீடு இருக்குது. அந்த பதிமூணு வீடுமே பத்து நேம்ஸில் உட்காந்துருக்கு. அதே மாதிரி தான் நாத் சம்பிரதாயமும். அந்த நாத் சம்பிரதாயத்தில் அப்படியே திருப்பி அப்படியே விலகும், பிரிவினை வரும். அதில் தான் காலபைரவர் எல்லாமே உள்ளே வந்துடுவாங்க, அடங்கிடுவாங்க. அதிலும் அதே மாதிரி பத்து சம்பிரதாயம் இருக்கும். அந்த பத்து சம்பிரதாயத்தில் இவன் எந்த சம்பிரதாயம், எந்த மட்டு, எந்த நாட்டில் சேர்ந்தவன் இவன்? இது நீங்கள் நினைக்கிற மாதிரி சும்மா கிடையாதுப்பா. இன்னும் நான் உங்களுக்கு டீட்டெயில்ஸ் கொடுப்பேன். ஏன்னா இது வரைக்கும் நான் ஏன் இதை பற்றி பேசாமல் இருந்தேன்னா, எனக்கு உத்தரவு வரல என் குருமார்கள்கிட்ட இருந்து. எப்போ இந்த விஷயம் வந்து கொழுந்துவிட்டு இருந்தோம், எல்லாருமே வந்து அவங்க பேசியிருக்காங்க. அவங்களே என் லைனில் வந்தாங்க நேற்று. நேற்று வந்து அவங்க சொன்னாங்க, நீ பேசு, நாங்கள் இருக்கிற பேசுன்னு. ஸோ அடுத்த இன்டர்வியூவில் இன்னும் நல்ல தெளிவாகவே சொல்லுவேன் நான். இதுதான் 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 இதுதான், புரியுதா? நீ வந்து எந்த பரம்பரை, எந்த பரம்பரை உனக்கு தீட்சை கொடுத்தது? நான் சாமுண்டி மலைக்கா கிரி பரம்பரை நான். எனக்கு அந்த பரம்பரையில அடுத்த வருஷம் தீட்சை எனக்கு பன்னெண்டு வருஷம் முடியுது எனக்கு. அந்த மாதிரி எங்களுக்கு குரு இருக்காங்க, அகோரிகள் பாபாங்க இருக்காங்க, எங்களுக்கும் மாதாஜி இருக்காங்க, எல்லாமே இருக்கிறாங்க. பெண்கள் திருநங்கைகள் இருக்கிற அகோரி மட் தான் வெஸ்ட் பெங்காலில் இருக்குது. அது உக்ர தாரா, தாரா பீடுக்கு பின்னாடி இருக்குது. அதே மாதிரி உஜ்ஜைனில் இருக்குது. புரியுதா? இப்போ எங்களுக்கு இவ்வளோ விளக்கம் இல்லை, இது கம்மி நான் சொல்றது. இன்னும் நான் எக்ஸ்பிளனேஷன் பண்ணுவேன், இவனை விடவே மாட்டேன் நான்.
ஓகே. அவர் வந்து
இவன் வந்து நீ வேற எப்படி வேணா போ, ஆனால் உன் வாயிலிருந்து அடுத்தபடி நான் அகோரின்னு சொல்லவே கூடாது.
ஓகே மேம், எங்களுக்காக நிறைய தகவல்கள் ஷேர் பண்ணி மிக்க நன்றி மேம்.
நல்லது.